liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். tamil nadu சிங்கப்பாதையில் செல்கிறதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
உண்மையாகவே சிங்கப்பாதையில் போட்டிருக்கு. tamil nadu திராவிட மாடல் ஆட்சின்றதுனால அதை இன்றைக்கி படித்தவங்க யார்? கேரளா 99, tamil nadu 98. இன்னும் அவங்கள நெருங்கிடுவோம் நம்ம. அந்த மாதிரி பொசிஷனில் இருக்கிறது tamil nadu. இந்த இதுவரையிலும் வந்ததுலேயே சிஎம்லேயே நம்ம மாண்புமிகு முதல்வர் மாதிரி ஒரு சிஎம்ஏ கிடையாது. படிப்புக்கு, நம்ம மகளிர்களுக்கு, பெண்களை பற்றி அவங்கள பற்றி கவலைப்பட்டு அவங்களெல்லாம் எல்லாத்துக்கும் எல்லாம் பண்ணி அவர் செய்தது ஒரே முதல்வர், இந்தியாவிலேயே முதல் முதல்வர் நமது.
சிங்கப்பாதையில் விட போயிட்டு இருக்கு. இப்போ முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா இப்போ கல்விக்காக எவ்வளோ திட்டம் சொல்லிக்கிறார். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிக்கையில் சொல்லுவாங்க. இப்போ நான் முதல் திட்டம்லாம் நாங்கள் சொல்லலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண் கல்வி உதவித்தொகைலாம் கொடுக்குறாங்க இல்லையா, ஆறாவது இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் படிச்சா அதெல்லாம் இப்போ இல்லை. கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் tamil nadu சிங்கப்பாதையெல்லாம் கொண்டு போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகளிருக்கு கல்வி உதவித்தொகை எல்லாமே கொடுக்குறாங்க. 7.5 வந்து 10% மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. எங்களை பொறுத்தவரையிலும் மகளிருக்கான அரசு, தமிழுக்கான அரசு சிங்கப்பாதையெல்லாம் போயிட்டு இருக்கு. ஒன்றும் இது ஒன்றும் பெருசாக இது நீங்கள் இது கேள்வியாக கேட்க வேண்டியதே இல்லை. சிங்கப்பாதை நோக்கி தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். இது 2 பாயிண்ட் வெர்ஷன் சொல்லிக்கிறாரு. நெக்ஸ்ட் இயர் அடுத்த வாட்டி ஆட்சி வரும்போது இதே வந்து திராவிட மாடலில் 2 பாயிண்ட் வெர்ஷன் வரப்போகுது உங்களுக்கு.
சிங்கங்கள் இணைந்து ஒரு பூ பாதையில போயிட்டு இருக்கு, அதுதான் உண்மை. ஏன்னா இங்க யாரும் வயலன்ஸை கையில் எடுக்கல, யாரும் வந்து யாருக்கு எதிராகவும் வந்து ஒரு இந்த போராட்டம்லாம் எடுக்கல, ஆயுத போராட்டம் இல்லை. அகிம்சையான முறையில வளர்ச்சியை நாங்கள் முன்னெடுத்துக்கிட்டு போறோம். கண்டிப்பா இப்போ வந்து தமிழ்நாடோட ஜிடிபி growth எவ்வளோன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது மும்பை மாதிரி இருக்க நாடுகளுக்கு மத்திய அரசு வந்து எவ்வளோ முன்னுரிமை கொடுக்குது, தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பின்னுரிமை கொடுக்குறாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதனால வந்து தமிழகம் வந்து நீங்க என்னதான் புறக்கணிச்சாலும்
tamil nadu முதன்மையான மாநிலத்தில் வந்து இருக்கிறதுங்கிறது முதல்ல பெருமைக்குரிய விஷயம். அதுக்கு வந்து இந்த அடிப்படை என்னன்னா, எப்பொழுதுமே கேரளாவும் தமிழ்நாடும் கல்வி அறிவியில் முதலிடத்துல இருக்கும். எதையும் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த தமிழ் மக்களுக்கு ஜாஸ்தி. பேசிக்காகவே நம்மளுடைய இனத்திற்கு உள்ளான ஒரு பெருமை என்னன்னா, மற்ற மாநிலத்தை விட சிந்திக்கக்கூடிய ஆற்றல் வந்து இயற்கையாகவே அதிகம். அதே போல் தமிழகத்தை ஆண்ட திராவிட தலைவர்களும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுயமரியாதையும் கல்விக்கும் தான் அதிகமாக கொடுத்தாங்க. அதில் தந்தை பெரியார் வந்து அந்த தோற்றுவித்த மகளிருடைய கல்வியாக இருக்கட்டும், அதன்படி வந்த அரசியல்வாதிகள் எல்லாமே வந்து இந்த கல்வியில் வந்து நம்ம அதிகமாக கவனம் செலுத்துவோம். மற்ற மாநிலத்தை விட நமக்கு இன்னும் சிறப்பு என்னன்னா, கிராமப்புறத்தில் வந்து வயல்வெளியில் வேலை செஞ்சால் கூட நம்மளுடைய இளைஞர்கள் பெண்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டால் கூட கல்வியை வச்சுக்கணுங்கிற ஒரு இப்போ ஒரு ஆர்வத்தை வந்து இப்போ அதிகமாக படிச்சிருக்கிறாங்க. ஆங்கிலம் பேசுவாங்க இருந்தாலும் சரி, ஆங்கில கல்வியாக இருந்தாலும் tamil nadu ஏன் முன்னிலை வகிக்கணும்னா அதிகமான நபர்கள் வந்து இந்த கல்வியால் இன்றைக்கு அயல்நாட்டிலையும் கம்ப்யூட்டர் தொழிலும் வேலை பார்க்குற ஒரு மாநிலம் tamil nadu மாநிலம்.
அது நிதி தரலன்னு சொன்னா கூட எங்களுக்கு இங்க வளர்ச்சி நோக்கி போனால் நம்ம கல்வி தான் முக்கியம். பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் படிச்சா மட்டும்தான் இங்க சாதிக்க முடியுங்கிறது. எங்களை மாதிரி இல்லை. நாங்களாம் வந்து ஒரு டிப்ளமாவை தான் படிச்சோம். இன்னைக்கு எங்க குழந்தைகளை வந்து அடுத்த மேல் கல்விக்காக படிக்க வைக்கிறோம். அதுக்காக பார்த்தா படிப்பு வந்து ரொம்ப முக்கியமா போடுது. அதுக்காக வளர்ச்சி நிதியை வந்து குறைச்சிக்கிட்டு கல்விக்காக ஒரு தரன்னு சொல்றாரு. நிறைய திட்டங்கள் போட்டுட்டே இருக்கிறாரு. கல்விக்காக பார்த்தீங்கன்னா 1000 திட்டங்கள் அதை தேர்தலுக்கு சொல்லல, ஆனா திட்டங்கள் வந்துட்டே தான் இருக்கு. அது வளர்ச்சி நோக்கி தானே போறோம் நம்ம. அதுதான்.
கண்டிப்பாம்மா, இங்கே இருக்கிற இளைஞர்களும் இளைஞர்களும் வந்து அந்த மாதிரியான ஒரு நாலேஜில் நம்ம போயிட்டுருக்கோம். இன்னும் வந்து நமக்கு தேவை என்னன்னா அவர்களுக்கு இந்த கல்விக்கான இப்போ ஒரு நீட்டு படிக்கணும்னா தனியார் கல்விக்கெல்லாம் வந்து கட்டண வசூலிக்கெல்லாம் கொள்ளதான் அடிக்கிறாங்க. அதுக்கு தமிழக அரசு என்ன பண்ணணும்னா அந்த நீட்டை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கும்போது அந்த நீட்டு விலக்கு வர வரை தமிழக அரசு இலவசமாக நீட் பயிற்சியை இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வழங்கினா இந்த தற்கொலை மரணங்கள்லாம் வராது. உண்மையான சிங்கப்பாதை 100% நடைபெறும் என்பது என்னுடைய கருத்து.
அதுக்கு இப்போ வந்து முதல் காரணம் வந்து முதல் காரணம் வந்து திமுக, அதை நாங்கள் அடிச்சு சொல்லுவோம். அடுத்து வந்து நமது தமிழக முதல்வர், நமது தமிழக துணை முதல்வர், அது இல்லாம இந்த எல்லா மாணவர்களுக்கான ஸ்கீம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வர தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். ஸோ இதனால இவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு இது வந்து ஒரு கூட்டு முயற்சி தான். கூட்டு முயற்சிக்கு என்றைக்குமே வந்து கூட்டு முயற்சியும் வெல் ப்ரிப்பரேஷனும் இருந்தால் அது என்றைக்குமே ஃபெயில் ஆகாது.
எங்கெங்கேயோ கடனை வாங்கி கல்வியை மட்டும் நம்ம மக்களுக்கு, வருங்கால இளைஞர்களுக்கு, வருங்கால குழந்தைகள் இவங்களாம் நல்ல முன்னேற்றம் அடையணும்னு சொல்லிட்டு கடன் வாங்கி கல்வியை வந்து அதிகமான அளவு செலவு பண்ணணும். இது நம்ம tamil nadu, நம்ம பிறந்து நம்ம tamil nadu நம்ம தான் செய்யணும், தமிழர்கள் நம்ம இனம் அப்படின்னு ஒரே ஒரு வெறியோட இதை செயல்படுத்திட்டு இருக்காரு நம்ம முதல்வர்.
அதாவது எப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு இப்போ மக்களை தேடின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே போல் நான் முதல்வர் ஸ்கீம்னு போட்டிருக்கிறாரு. ஸோ நல்ல விஷயத்தை அவரை பாராட்டி தான் ஆகணும். அதுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். இன்னும் நல்லா இன்னும் சிறப்பாக செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ அந்த விஷயத்தில் அது ஓகே தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க யாரும் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கலை இல்லையா? ஸோ இப்போ எல்லாமே படிச்சிருக்கிறாங்க, வளர்ந்து வந்திருக்காங்கன்னா மக்களுக்கு தேவையான நல்ல ஒரு கல்வி வேணும்னு நான் ஆசைப்படுறேன். அதே போல் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும். போதுமான அளவு வருமானம் மக்களுக்கு கிடைக்குதுன்னு சொன்னால் அந்த ஃபேமிலியும் நல்லா இருக்கும், அந்த நாடும் நல்லா இருக்கும். ஸோ அப்போ தான் அதர் கண்ட்ரியோட நம்ம கம்பேரிசன் பண்ண முடியும். அதே போல் டேக்ஸ் டேக்ஸ் டேக்ஸ்னு வர்ற ஒரு கண்ட்ரியில் வந்து வளர்ந்த நாடாக நம்ம எடுத்துக்க முடியாது. டேக்ஸே இல்லாத ஒரு நாட்டை தானே வளர்ந்த நாடுன்னு சொல்ல முடியும். இதுதான் என்னுடைய கருத்து. டெஃபினெட்லி, ஏன்னா அவங்களுக்கு தேவையான ஒரு பேசிக் நீடு எனக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேசிக் ஒரு பப்ளிக் என்ன தெரிய வேணும் நமக்கு வந்து டே டு டே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுக்கணும், நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அதில் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதுதான். அப்போ தானே உங்களுக்கு அவங்களுடைய வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து என்ன வேணும், ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு எக்கனாமிக்ஸ், அது வந்து ஒரு பொருளாதாரம் வேணும் இல்லையா? அது இருந்தால் தானே நாடு வளர்ச்சி ஆகிடுது. வீடு வளர்ந்தா தானே நாடு வளரும், நாடு வளர்ந்தா தானே எல்லாமே வளரும். இதுதானே பேசிக் பிரின்சிபல். ஸோ அந்த விஷயத்தில் இப்போ வந்து நிறைய திட்டங்கள்லாம் நான் பேப்பரில் பார்க்குறேன். அந்த மக்களை தேடி சில சில விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன், ஷேர் பண்ண விரும்புகிறேன். ப்ரீவியஸ்லி இந்த மாதிரி ஒரு இஷ்யூ எல்லாம் ஸ்டெப் எடுத்தாங்களான்ற மாதிரி இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ இருக்கிற ஃபேக்டை தான் சொல்ல முடியும். I think I so it is better. DMK is improving lot of.
இதற்கு யாரெல்லாம் காரணம் யாருன்னா ஃபெசிலிட்டி, கல்வியாளர்கள் ஒன்று, இன்னொன்று ஒன்று அரசாங்கம். அது மாதிரி தமிழக முதல்வரை எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் முதல்வனுங்கிற ஒரு அருமையான திட்டம் இளைஞர்களுக்காக. கல்வி வந்து அவங்க ஆங்கில அறிவு வளர்த்துக்கிறது, கம்ப்யூட்டர் நாலேஜு, தொழில் வளர்ச்சி, அதை பற்றிலாம் வந்து இன்றைக்கி தமிழக முதல்வர் 4 ஆண்டு காலம் பதவியேற்ற பிறகு கல்வியில் வந்து நிறையா பண்ணுறாங்க. ஆனால் என்னுடைய ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா, சாராயத்திலேருந்து வரக்கூடிய வருமானத்தையும் கனிம வளங்கள்லேருந்து வருமானத்தையும் ரெண்டையும் எடுத்து தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே தமிழ் வழி படிக்கக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் +2 வரை ஒரு ரூபாய் பணம் கூட வாங்காமல் தனியார் பள்ளிக்கூடமாக இருந்தாலும் அதற்குள்ள நிதியை தமிழக அரசே சப்சிடியாக கொடுத்து +2 வரைக்கும் இலவச கல்வியை அறிவித்தார்கள் என்று சொன்னால் நம் முதல்வர் தான் உயிருள்ளவரை தமிழக முதல்வராக இருப்பார். அது ஏன்னா இன்னும் யாருமே யோசிக்க மாட்டாங்க. ஒரு அரசாங்கம் கல்வியையும் மருத்துவத்தையும் இயற்கை இலவசமாக கொடுத்தால் மிக நன்றாக இருக்கும்.